இரு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தேர்தலில் தோற்பதற்காகவே தென் சென்னையை தேர்வு செய்து களமிறங்கியுள்ளதாக அமைச்சர் துரைமுருகன் விமர்சனம் செய்துள்ளார்.
அதிர்ஷ்டம். அந்த உன் பேர் தமிழச்சி, அதன் பேர் தமிழிசை. கொஞ்சம் மாறினா அடானாவிலிருந்து வேற ராகத்துக்கு போயிடும். தமிழச்சி தமிழிசை தமிழிசை தமிழ் கொஞ்சம் மாறு பிரேக் ஆகிடும். ஓட்டு கேட்கும்போது ஜாக்கிரதையாக கேட்கணும், தமிழச்சி கேட்கணும், தமிழிசைன்னு அதுக்கு போயிடும். ஆகையினால அதுவும் அந்த அம்மாவும் நான் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. குமரி அனந்தன் நாங்கள்லாம் கோஷன் பிளாக்கில் இருக்கும்போது என் வீட்டில் என் பின் வீட்டில் இருந்தவர். அதுவும் அது மாதிரி தான். இது மாதிரி கவுன் போட்டுன்னு எங்கள் வீட்டாண்டெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கோம். அது தலைவராகி கவர்னராகி ஒரு கல்யாணத்தில் அதை லீ என்னை முதல்ல பேச விட்டு லீடர்னு அதை பேச விட்டாங்க. இங்கே வான்னு, நீ எல்லாம் தலைவர், நான் பின்னால் அது சொல்லியே பேசுது. அண்ணன் வீட்டில் விளையாடிக்கிட்டு இருப்போம், அதுக்காக என்ன தலைவரான்னு கேட்குறாருன்னு. ஆக பாவம் எனக்கு அதுக்கு என்னமோ ஒரு யாசங்கீதம் பார்த்துருக்கலாம். குரு பயிற்சியில் மாறி போச்சு அதுக்கு. ஆமாம், இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா? ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னருங்க, இங்கேயும் அங்கே ஒரு கவர்னரு. என்ன வேலை? ஒரு வேலையும் கிடையாது. காத்தால எழுந்து சாப்பிட வேண்டியது, ஒரு ஃபைல் வந்தால் கையெழுத்து போட வேண்டியது, நிம்மதி நிம்மதியாக இருக்கும். அரசனை நம்பி புருஷனை கட்டக்கூட்ட கதையாக போச்சு இது. பாவம் பாவம். எனக்கு அது புட்ட எனக்கு தெரிஞ்சுதான் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பேன், அம்மா என்னம்மா பண்ணியிருக்க நீ இது போய், அதுவும் போய் போய் சவுத்து மெட்ராஸா எங்கேயாவது அப்படி இப்படி பின்னால் போயிருந்தா கூட ஏதாவது இப்படி பேசலாம். இது ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்த தொகுதி சவுத் மெட்ராஸ். இங்கே வரலாமா? பாவம். உள்ளூரில் ஓணாம் பிடிக்காம அசலூரில் ஆனை பிடிச்சானா இன்னொருத்தன் அங்கே வந்துட்டான். அது மாதிரி ஆகையினால நீ ஒன்றும் கவலைப்படாது. சுமதியை பொறுத்த வரையில் she fit for.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.